ஒரு ஒரு பொருள் ஃபோர்ஸ், வால்யூம், டைம் இந்த மூன்றோட நீங்க பார்க்கணும்னா அதை ஐசோலேட் பண்ணி தனியாக பார்க்கணும்னா இன்னொரு பொருளுக்கு இடையே இடைவெளி வேணும், தூரம். காலம், பருமன், தூரம், வேகம், இந்த நான்கு கணக்குல வந்துடுது. அதான் மேத்தமேட்டிக்ஸ். மேத்தமேட்டிக்ஸை தாண்டிட்டீங்கன்னா தத்துவம். மேத்தமேட்டிக்ஸ் வந்தா விஞ்ஞானம். மேத்தமேட்டிக்ஸ்க்கு உட்பட்ட அறிவினால கணிக்கக்கூடிய கணிப்பெல்லாம் விஞ்ஞானம், கலை. இந்த நான்கு இதை தாண்டி அதுக்கு அந்தாண்ட கணிக்க முடியாத முடியாத அதே அறிவுதான் அதை உணரணும் என்ற ஒரு அனுமானத்துல உணரணும் என்ற போது அது தத்துவம். தத்துவம் அது நீயாக இருக்கிறாய். நீ அதுவாக மாறினாதான் அதுவாக நீ மாறி அதுவா உனக்கு உணர்த்தணும் என்ற அளவுல இந்த தத்துவமும் விஞ்ஞானத்துக்கும் உள்ள வேறுபாடு.